கருவலம்பட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து தோட்டத்து வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்கு? உள்ளையா? எங்கே இருக்கு கரெக்டாக?
அந்த கீழே படுத்து
பாம்பு என்ன பாம்புன்னு பார்த்தீங்களா?
பாம்பு சாரப்பாம்பு மாதிரி தெரியுது.
சாரப்பாம்பு மாதிரி தெரியுதா? தெரியுதா அங்கேருந்து? இல்லை, இப்போ தெரியுதான்றேன். பாம்பு பிடிச்சிட்டு மூவிங் ஆளை பார்த்துட்டு மூவிங் ஆகிறப்ப இப்படி ஒரு சாச்சு இந்த அப்படி சைடாக தான் போகும். நல்ல பாம்பு மாதிரி இப்படி நிற்காப்புல. அதனால ஆளை அங்கே பிடிச்சி தவளையை விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா முரட்டு பாம்பாக இருக்கும். முழுங்கிருச்சா? பார்ப்போம், பொந்துக்குள்ளே போய் இது பண்ண எலியை எடுக்கிறப்ப தெரிஞ்சிடும் முழுங்கிருந்துச்சுன்னா. பார்ப்போம் எப்படின்னு. கருவலம்பட்டியில் இருக்கும். இங்கே பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. பாம்பு வந்து இதுக்கு நேராக பின்னாடி வந்து அங்கே ஒரு இது வழியாக உள்ளே வந்து தப்பிச்சு அந்த பைப்புக்கு நேராக கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ்குள்ளே பதுங்கிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே உயரத்துக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காப்ப. அதுக்கப்புறம் ஆளை பார்க்கவும் ஓடி போய் பதுங்கிட்டாப்புல. இப்போ தான் வருதுக்கா தண்ணி. தண்ணி இப்போ தான் வருது.
பாஸ் பண்ணு.
இது கழுத்தை கரெக்டாக பிடிக்கணும்க்கா. இவ்வளோ தான் வருது. கழுத்தை பிடிச்சிட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா சிரமம் ஒன்று. ரெண்டாவது கழுத்தை பிடிச்சிருச்சுன்னா உடம்பு பூரா பயத்தில் வந்து மண்ணை டைட் ஆக்கிக்கிருவேன், லாக் ஆகிக்கிறோங்க்கா.
இப்ப புளிச்சிடலாம் இருக்குல்ல அது.
மண்டை மூக்கு தாங்க தெரியுதுக்கா. ஓரளவுக்காவது வெளியே வந்து யாரு அந்த காரணம் எனக்கு இப்போ அதுக்கு தான் ஒரு முயற்சி பண்ணேன்.
அங்கிட்டு இருக்காப்ப கேப்பு.
நான் அடியில கூடி உடம்பு தட்டுப்படுச்சு. மூக்கு மட்டும் தானே காமிக்குது.
அது என்ன அப்படி இருக்கு?
மூக்கு மட்டும் தானே காமிக்குது.
அது எப்படி எடுக்கிறது?
இருங்க, பொறுமையா இருங்க. திருப்பி எதுவும் தெரிஞ்சாடா தம்பி?
இல்லைண்ணே.
அதுக்கு தான் ஒரு முயற்சி எடுத்தோம்.
நடுவுலையா?
ஏன் நான் கை கொண்டு போனல, இந்த இடத்துல நிற்கிது. இந்த
ம்.
முட்டை எடுத்துனா இப்போ இங்கே வந்துருச்சு. முட்டை எடுத்து பார்த்தியா? முட்டை எடுத்துனா இங்கே வந்துருச்சு அந்த இடத்துக்கிட்ட.
செவுத்துல ஏறிட்டு இப்போ அந்த பக்கம் போகிறதுக்கு நிற்கிது. இன்னும் கொஞ்சம் போனால் அதை விரட்டிடலாம். போய் இந்த ரேஞ்சில் இருக்கு.
அண்ணே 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 போயிடுச்சு.
பயப்படாத, பயப்படாத. ரொம்ப நேரம். சரிப்பா சரிப்பா, இருப்பா இருப்பா. உனக்காக தானே இவ்வளோ நேரம் உழைச்சோம். கோவப்படாத. எவ்வளோ நேரம்? எதுக்குப்பா, எதுக்கு போவோம்? ஏன்பா? இருப்பா இருப்பா, கோவப்படாத. 2 மணி நேரம் உட்கார வச்சிடல. கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத. அவ்வளோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையா? பயப்படாதே. எரியா எரியா எரியா. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை. 2 மணி நேரமா என்னை பிடிக்கிறதுக்கு 2 மணி நேரமாயா? சரிப்பா சரிப்பா, ஒன்றும் இல்லை. அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், எனக்கு அமைதியா இருக்கணும். தண்ணி மட்டும் கொண்டு வாங்க, அது வாட்டுக்கு இருக்கும்.
எப்படி எங்க வந்து
அக்கா அமைதியா இருங்கக்கா. அக்கா இருக்கா.
என்னப்பா
சாரதாம்மா. எண்பது நேரமாடா சாமி.
எல்லாமே குடிச்சு விட்டியா? வீட்டுக்காரியா நாக்க பாருங்க.
ஸோ பாருங்கள் மக்களை, கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் போராடி இந்த பாம்பை பிடிச்சிட்டோம். ஸோ இது ஒரு 6 அடிக்கு மேலே இருக்குது இந்த சாரப்பாம்பு. பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஆத்தா வந்து அடித்து கொல்ல சொல்கிறாங்க. ஒரு நேரம் கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்காம தலையை போட்டு அமுக்கு பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் போராட வச்சிருச்சு இந்த பாம்பு. கிட்டத்தட்ட ஒரு யோகா இருந்த மாதிரி அமைதி காத்து தான் இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். So very very big Indian rat snake. So non venomous snake.
ஆத்தடி தண்ணியை சுடு தண்ணியை கொடுத்துருக்கேன், அதான் உள்ள போக மாட்டேங்குச்சா?
குளம்
தண்ணி தண்ணி பச்சை தண்ணி என்னடா பிள்ளை போக மாட்டானேன்னு பார்த்தேன். சரி இரு இரியா இரியா.
வேற தண்ணி குடிக்க
தண்ணியா ஹீட்டரில் வச்சீங்கன்னா கூட இவ்வளோ சூடு இருக்காது தண்ணி.
குழாய்
சரி சரி சரி.
சுடு தண்ணி அதே போக மாட்டேங்குது.
ம் சரியா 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 சரி.
இந்த தொட்டியில கொண்டா.
ஸோ ஒரு 6 அடிக்கு மேலே இருக்கு இந்த பாம்பு. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் போராடி கருவலம்பட்டி இந்த கோழி பண்ணையில் வந்து இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். ஸோ ரொம்ப நாளாக இந்த பாம்பு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இன்றைக்கி பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ அவங்களுடைய பெர்மிஷனோட ஏன்னா சூப்பர் சூப்பர். இங்கே வேறு இங்கே வேறு
விடுறதுக்கா நீ இன்ன வரைக்கும் இதை புது பண்ணீங்க
பச்சை தண்ணி தான், பச்சை தண்ணி தான். போயா போயா ம் போயா போயா.
சுடலப்பா.
ம் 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 அவ்வளோதான் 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 அவ்வளோதான். சரி போ, உன் உடம்பு செட் ஆகுது இந்த வாளி இதெல்லாம். அவ்வளோதான். இல்லை அதை பிடிங்க.
ஒரு சாக்குமா
அப்படியே சாக்கோ ஒரு டயர் மட்டும் எடுத்து வாங்க, அவ்வளோதான்.
கட்டை கயிறு எடுப்போம், சாக்கு இருந்தா.
சரிப்பா, அவ்வளோதான்ப்பா. ம் தம்பி வாயா.
நாடா கயர் கயர்
கட்டை கயிறு எடுத்துக்கடா, சரடு
சரடு இல்லை.
துணி இருந்தா கிழிச்சு போடு. நாக்கப்பாரு
யாருத்தா ஃபஸ்ட்டு பாம்பு பார்த்தது?
ஏலக்கா
நீ தானாத்தா?
இல்லை.
இந்த அத்தா தான், அந்த ஆரஞ்சு கலர் சேலை கட்டியிருக்கவங்க தான் அந்த பாம்பை கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம், வந்து அடிச்சிட வேண்டியதானப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. இந்த ஆரஞ்சு கலரு கட்டியிருக்க பாட்டியம்மா தான் ஏப்பா வீடியோ எடுக்கிறியா பொறுப்பா எடுக்காதன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தேன்.
இதை நீயும் பார்த்துக்கடா.
இருப்பா நான் போய் மேக்கப் போட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
நான் பிடிச்சி அடிப்பீங்கிட்டு இருந்தேன். நான் என்ன கண்டேன்?
கையை விடு கையை விடு, போகலாம், அவ்வளோதான், போதும், விளாண்டது போதும், வா.
போதும்
கையை விட மாட்டேன்.
பார்த்து உலகத்தட்டி
சரிப்பா சரிப்பா சரிப்பா. என்ன
போதும், உள்ள சாக்கு
உங்க அண்ணனார், உங்க அண்ணனார்
கோவத்தை இறக்குங்க, கோவத்தை இறக்குங்க முதல். அப்போ தான் பேக் பண்ணணும். ரைட், கரெக்டாக பார்த்துருச்சுதா? ம்
என்னத்தை பார்க்கறியா?
ம் ம் சரி போகலாம் வா.
நீ தானே அடிக்கணும்ல.
இந்த நீயே கூட உள்ளே போ.
நான் உள்ள வைப்பேன்.
இரு, இரு. கீழே போயா. இதா இருக்கியா? ஒத்துல மட்டும் கரெக்டாக போனேல. என்ன இன்னும் கொஞ்ச நேரமா? சரிப்பா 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 சரி இருத்தா.
கண்ணெல்லாம் கொடுக்கலையா?
பேசாம
சும்மா இருங்க, சும்மா இருங்க.
வரக்கூடாது. எங்க இருக்கு கம்பி? காணோம்.
அவங்க உங்க காலுக்குள்ள அந்த பக்கம் பின்னாடி பின்னாடி.
அத்தா இருக்கு அந்த கம்புக்கிட்ட வாரேன், வெளியே வாரேன்.
இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வரமாட்டேன், அதெல்லாம் கரெக்டாக இருக்கேன். ஆத்தா மாதிரியா? ஆத்தானா சொல் பேச்சு கேட்காது. கேட்பேன்ல.
பயமா கிடக்குப்பா.
தங்கப்பிள்ளை.
பாம்புன்னா படையே நடுங்குங்க.
நிம்மதியா இருக்கு.
பாப்பா, இன்னும் செத்த நேரம் இந்த பிள்ளைட்ட விளாண்ட விடு. கால் கிட்ட வந்துட்ட. உன் பேர் என்னம்மா? ஏப்பா உன் பேரு?
ஆ?
ஏப்பா பாம்பு பார்த்தா கூப்பிடவா?
என் பேரு ஸ்னேக் பாபு.
ஆஹா,
ஐயப்பா
வினய் பாபுக்கு போன் அடிச்சுன்னா போன் நம்பரை கொடுத்துட்டு போம்மா.
சின்ன பாபு கடிவேறு
தண்ணி குடிக்க.
இவர்தான் எடுக்கிறவரா?
பழைய அதான்
கேமராமேன் கேமராமேன். அங்க பின்னாடியே போடா இருக்கிற இடத்துல.
காதுங்க.
யாரு அப்பா வெயிலுக்கு அடங்கிச்சு.
அப்படியே என்ன கொஞ்சம்.
கொஞ்சம் நூறு தம்பி வச்சுக்க.
கரலம்பட்டிக்கு போகிற ரோடு, ரோட்டு மேலே சேகர் தோட்டம். இந்த தோட்டத்தில் தினம் வரோம் போவோமா இருந்துச்சு. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்து பொந்துக்குள்ளே போய் இருந்துக்கிருச்சு. நாங்கள் தினேஷ் பாபுக்கு ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லி 3 மணி நேரம் போராடி இன்னைக்கு பிடிச்சிட்டாரு சாரப்பாம்பை.